ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் அமாவாசை அன்று இரவு எதை செய்தால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி பண கஷ்டங்கள் நீங்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக தெய்வ வழிபாட்டுக்கு சிறந்த மாதம் அப்படின்னாலே அது மார்கழி மாதம்தான். இந்த மார்கழி மாதத்தில் வர அமாவாசை அன்னைக்கு ராத்திரி இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே ஒரு மஞ்சள் துணியில் ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு விரலி மஞ்சள் மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் எல்லாத்தையும் வச்சு ஒரு முடிச்சு போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு லக்ஷ்மி தேவியை நினச்சி எங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டங்கள் மற்றும் கடன் சுமைகள் நீங்க வேண்டும், என்றென்றும் எங்கள் இல்லத்தில் நீங்கள் நிரந்தரமாக குடியிருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. இந்த மார்கழி மாத அமாவாசை வருகின்ற பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வியாழக்கிழமை வருது. மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து லக்ஷ்மியின் அருளை பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.